நாற்பது நாள் கழிச்சு. அது சும்மா நார்மலாக சாமி கும்பிட போகிறோம். அவங்க சாமி கும்பிடுறீங்களா? இந்த வருஷம் தலைவர் சாமி கும்பிடுவோம் வீட்டில் நார்மலாக. யார் நாளைக்கு வராங்களா பார்ப்போம். என்ன அது ஃப்ரீ ஆயிடுச்சா?
சாமி பூ போட போகிறோம் சாமி.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க? யார் வர வராமல் இருக்காங்க? ஃபஸ்ட்டாக யார் வராங்க பார்ப்போம். அவன் சாமி கும்பிடுற பார்ப்போமா?
சாமி கும்பிட்டீங்களா? சாமி கும்பிட்டீங்களா? இப்பதான் பூ போட போறோம்.
ஹாய் அண்ணா ஒருத்தன் வந்தாங்க. நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஏ, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? இந்த அப்பா பூ போட போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு மாதிரி ஒருத்தர் போயிட்டாங்க. அப்படி வாங்க வாங்க, இப்போதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கால் பொங்குதா? சொல்லு.
அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டே கும்பிட்டீங்களா? அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டீங்களா?
ஹாய்
ஹாய் சொல்லு.
ஹாய், எல்லாம் என்ன சாமி கும்பிட்டீங்களா? நாங்கள் இப்பதான் கும்பிடவே போகிறோம்.
யாரும் வரல.
பார்க்கலாம்.
வரோம் வரோம், யாரா வரோம்.
அவரும் எல்லாம் வயசு சொன்னா மேனி ஆக்கிட்டேன். நியூஸு பைத்தியம் பால் பொங்குதா?
இப்போதான் சாமி நாற்பது நாள் இது இப்போ தான் சாமி கும்பிட போகிறோம். இப்போ தான் நாற்பது நாள் சாமி எல்லாருமே முடிஞ்சு. அது சும்மா விளக்கு மட்டும் பொறுத்து. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். இப்போ தான் சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு.
இந்த சின்ன சாமி ரூம்.
எங்களுக்கு தான் சாமி கும்பிட்டு. நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஏதாவது பேசுனா கமெண்டில் பண்ணுங்கள், பேசுவோம். முதல் கமெண்ட் யார் பண்ணுறான்னு தெரியல. நம்ம சேனல் சார் லைக் கொடுத்தாங்க. ம சேனலுக்கு மறக்காம லைக் கொடுங்கன்னு முதல் லைக் கொடுத்துட்டாங்க. முதல் லைக் கொடுத்தது யார்? ஹாய், வாங்க வாங்க வாங்க. நான் அப்போ தான் வச்சுருந்தீங்கன்னா சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் முப்பது முடிஞ்சு கணக்கு எல்லாம் முடிஞ்சு சும்மா சூடம் பொருத்தாமல் விளக்கு மட்டும் பொருத்தாம மாதிரி அந்த மாதிரி சாமி கும்பிட போகிறோம்.
இது
வாங்க, என்ன பண்ணுறீங்க? யார் முதல்ல கமெண்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். நம்ம சேனல் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி போட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் நல்லா இருக்கு.
அழைச்சி இருக்குது பார்த்தீங்களா? இதான் என்ன உங்கள் எங்களோட பூஜை. இது பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாமி கும்பிட்டாச்சா? யார் பேசு யார் பேசு?
என்ன சார், சாமி கும்பிட்ற நேரத்துல பேசக்கூடாது.
ஓ, அமைதியாக இருக்கணுமா சாமி கும்பிட்றப்ப? பேசக்கூடாதான்.
ரொம்ப நாள் கழிச்சு கும்பிடுறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு.
அது அதுக்கு சும்மா வத்தி மட்டி பொருத்திட்டு சாம்பிராணி பொருத்தி வச்சுட்டு அவ்வளோதான். எங்களுக்கு ரெண்டு பிள்ளை ஆயிடுச்சுல, சாமி கும்பிட்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது. ஒன்றை தூங்க வச்சுட்டு ஒன்றை முழிச்சிருது, இன்னொன்று தூங்கும் போது அது முழிச்சிருது. எங்கிட்டு சாமி கும்பிடுறது? அதான் லேட் ஆயிடுச்சு. இப்போதான் உன்னை தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன், அம்மா பாத்துக்கிறேன் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்போ கொஞ்ச நேரத்தில் இறங்கி வந்துருவான்.
ஊ ஊ வந்துருவேன்.
அழுதுகிட்டே வருவான் பாருங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அழுதுகிட்டே ஓடி வருவான். அப்போ அம்மா அப்படின்னு.
ம் தண்ணி அடிக்கணும்ல,
மணி அடிக்கிறது.
அடிக்கக்கூடாதா?
ஆமாம்
ஆமா, சாமி பத்தி மட்டும் பத்தி
ஆமாம், பத்தி சொன்னாங்க. ஒரு விளக்கு மட்டும் தான், சாம்பிராணி மட்டும் தான் சொன்னாங்க.
பத்தின்னு சொல்லிச்சுங்க. பத்தி சாம்பிராணி வைக்க சொல்லிச்சு.
சரி, என்ன சாம்பிராணி பிடிக்க மாட்டேதா?
ஆமா, பேக் கேமரா பார்க்கணும்.
ஆமாம், இதான் எங்கள் வீடு, பார்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன வீடு தான்.
ஆமா, சாமி கும்பிடுறதுக்கு எல்லாரும்.
அதான் இதுதான் எங்கள் வீடு மொத்தத்துக்கு. சின்னதாக ஒரு ரூமு, ஒரு அடுப்படி, அவ்வளோதான் எங்கள் ரூமே. பார்த்துக்கோங்க, பெருசெல்லாம் கிடையாது. இதான் எங்கள் வீடு. இருக்கு இப்போ இருக்கிற நாங்கள் வீடு. மறக்காம சரி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதான் என்னடா அவன் லைக் லைக்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சும்மா லைக் கேட்குறேன் லைக் கேட்குற வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். இப்படி சாமி கும்பிட்டு வச்சுட்டு நாங்கள் அவ்வளோதான் ரீல்ஸ் பண்ண வந்துடுவோம்.
முடிஞ்சா
வச்சுட்டு எல்லாம் சாமி கும்பிட்டாச்சா அவங்க வீட்டுலலாம்? நாங்கள் இப்போதான் கும்பிடணும். மேலே ஒரு சின்ன தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். எந்திரிச்சிச்சு, சவுண்டு கேட்குது கீழே. எங்க அம்மா கூப்பிட போறாங்க இப்ப, சீக்கிரம் கும்பிட்டு வா அழகு உன் பையன்.
கொஞ்ச நேரம் எங்கள் அத்தா போகிறேன், மேலே தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க ஆயா வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க மேலே. கத்த போகிறேன் அப்போ.
கேட்கலாம், என்னடா வீடை கீழே வச்சுட்டு மேல அம்மா வீட்டுல தூங்குறாங்கன்னு. வெக்க இங்க எங்க வீட்டுல இருக்க முடியாது. ரொம்ப ஜன்னலே இருக்காதா, ரொம்ப வெக்கையா இருக்கும்.
சுற்றி ஒன்லி வாசல் ரூம் தான்.
அதனால சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுப்போம். அப்புறம் மேல எங்க அம்மா வீட்டுல படுத்துருவோம். ஏன்னா காத்தோட்டமா இருக்கும். ஏன்னா பிள்ளைகளுக்கு காத்தோட தான் முக்கியம். இந்த வெளிச்சம் இல்லாம இருந்ததுன்னா எனக்கு இருக்க பிடிக்காது. அதனால நாங்க மேல போய் இருந்துருவோம். இப்பதான் கீழே வந்தோம். நீ வந்து பாதி வேலையை முடிச்சுட்டு நைட் சாப்பாடு எடுத்துட்டு மேல போயிடுவோம். அவ்வளவுதான்.
எது கேட்கணுன்னாலும் கேட்கலாம் நீங்கள்.
ஆமா.
எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, எல்லோரும் பத்து பரவசமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
யார் வந்திருக்காங்க?
மணிமா இருந்திருக்கேன், வேறு யாரும் இல்லையே.
வேற வந்திருக்கான்.
மாலை வணக்கம் ப்ரோ. இசக்கி முத்து மாலை வணக்கம், மாலை வணக்கம். சாமி கும்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா ப்ரோ? இசக்கி முத்து சாப்பிட்டீங்களா? மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று மட்டும் போட்டுருங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
இந்த பால் போட்டு இருக்கு, இப்போ தான் பால் போட்டு இருக்கு.
இப்போ நாங்கள் பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சாம்பார் சூடு பண்ணணும். இனி சோறை அதில் மாற்றி வட்டு போட்டுட்டு கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலே போக வேண்டியதான் எங்கள் அம்மா வீட்டுக்கு. அவ்வளோதான். கீழே ரொம்ப நேரம்லாம் இருக்க முடியாது, வெக்கையா இருக்கும்.
நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டாச்சு ப்ரோ? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சாம்பார் இன்னைக்கு
ஆமா, சாம்பார் வச்சு கத்திரிக்காய் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு.
கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓ ஓ
இந்தா
ப்ரோ தண்ணி குடிச்சு. நீங்கள் எந்த ஊர் bro? Bro Madurai. Madurai bro, Madurai Theppakulam. தெப்பக்குளத்தூர்ல இருக்கோம். ஆமாம், மதுரையில். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? இப்போ கொக்கி ரொம்ப. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் வந்து கிரேன் ஆப்ரேட்டர். ஆப்ரேட்டர் வரும் ஆப்ரேட்டர்.
நான் எங்க வர பிள்ளைக்கு
புரியல ப்ரோ. நான் வந்து கிரேன் ஆப்ரேட்டர் வரும் ஆப்ரேட்டர். நான் Tirunelveli bro. Okay bro, okay. நீங்கள் திருநெல்வேலி தான். Super super. அதான் ப்ரோ, கிரேன் ஆப்ரேட்டர் வரும் ஆப்ரேட்டர். என்ன சொல்றீங்க? புரியல. அது கிரேன் ஆப்ரேட்டர் வரும் ஆப்ரேட்டரா? இப்போதான் சாமி கொண்டு முடிச்சாச்சு.
ம்
பார்த்துங்க, இதான் எங்கள் வீடு. இப்படிதான் சாமி கும்பிடுவோம். எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் கும்பிடுறோம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, லைக் போடுங்க.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? ப்ரோ நான் ஆட்டோ ஓட்டுறேன். மதுரை ஆட்டோ ஓட்டுறேன் ப்ரோ. மாட்டுத்தாவணி இருக்கலாம், அங்கே ஆட்டோ ஓட்டுறேன். நைட்டு வந்து தான் ஓட்டுவேன். கோடிகளில் பொருள் மேன் முத்தரசு செட்டு. கோடிகளில் பொருள் மேனா? நாங்களா ப்ரோ கோடியில் பொருள்றோம்? தெருக்கோடியில் தான் பொருள்றோம்.
ம்.
கோடியில் எங்கே பொருள்றோம்?
ஏன் ப்ரோ கோடியில பொருளா இருந்தா இவ்வளவு சின்ன வீட்டுல இறப்போம்?
ஏ
அதை யோசிக்க மாட்டீங்களா? கோடியில பொருளா இருந்தா பெரிய வீடு, நல்லா ரூம், ரெண்டு பெட்ரூம் ஹால்ஸோட இருக்க மாட்டோமா? சின்ன நாங்க எங்களுக்கு ஆட்டோ சம்பாதிக்க கொடுக்குற காசுல இந்த வீட்டுல இருக்கிறோம், அவ்வளவுதான். கோடியில பொருளா இருந்தா ரெண்டு ரூம், ஹால், கிச்சன், நல்லா பெரிய சாமி ரூம், பெரிய கபோர்ட்லாம் வச்சு இருக்க மாட்டோமா ப்ரோ? என்ன ப்ரோ இப்படி பேசுறீங்க? கோடினா நாங்க என்ன அவ்வளவு பெரிய கோடிலாம் கிடையாது, சாதாரண கோடி, ஆட்டோ ஓட்டுற கோடி.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன ப்ரோ பண்ணுறீங்க? முத்தரசு சேட்டு இசைக்கு முத்து, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? நீங்கள் என்ன ப்ரோ பண்ணுறீங்க? சரி, மொட்டை மாடிக்கு போமா. மொட்டை மாடி பேசினா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும், நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். முடிச்சிட்டியா?
இந்த விளக்கு எரியுது, அதை அமர்ந்துட்டு மாட்டணும்.
அப்புறம் கொஞ்ச நேரம் சொன்னா அமைத்திக்க.
அதான் வாரேன்.
கிரேன் ஆப்ரேட்டர் கிரேன், சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. கிரேன் ஆப்ரேட்டரா? சரி சரி, அதான் புரியல என்னடா புது கிரேன் ஆப்ரேட்டர் வரும் ஆப்ரேட்டர் பண்ணுறீங்களா? அதான் ஒன்றும் புரியலை. சரி சரி சரி. கிரேன் கிரேன் ஆப்ரேட்டர் கிரேனா? ஆப்ரேட்டர் கிரேன், கிரேன் வேலை போகிறீங்க. சரி, பார் காட்சியாச்சு.
மேலே கொண்டு போக போறோம், அதான் வேலை.
போய் மேலே கொண்டு போக போகிறோம். மேலே போய் மொட்டை மலை போய் நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவோம், சரிங்களா? நாங்கள் அப்படி மேலே போவோம்.
ம்.
முடிஞ்சாச்சு.
விளக்கு எரியட்டும்.
அது எரியட்டும், அப்புறம் வந்து இது பண்ணிக்கலாம். வாங்க மேலே போவோம். என் பையன் ஆயா அவன் ஆயா தூங்குறியான். எந்திரிச்சிட்டாங்க. ஓடியா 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 இங்கே அப்புறம் எந்திரிச்சியாமே. இங்கே வா. வந்தாச்சு. ஆமாம், அடி சொல்லுங்க ப்ரோ, என்ன பண்ணீங்க? ஐயா மஞ்சள் மஞ்சள் மா மாண்டியா? மஞ்சள் மாடியா? புரியல ப்ரோ, என்ன மஞ்சள் மாண்டி? மஞ்சள் மாடியா? மாடி மாண்டி புரியல ப்ரோ. மஞ்சள் மாடி கிடையாது. ஹாய் சொல்லு. நான் தூக்கம் இன்னும் தெரியலையா? இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கா அப்படி. ம் ம் மண்டியா? மஞ்சள் மண்டியா? அப்படின்னா ப்ரோ, அப்படின்னா புரியல எனக்கு. மஞ்சள் மண்டினா கொஞ்சம் தெரியல. மஞ்சள் மண்டி, மண்டினா என்னன்னு தெரியல. நீயா ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ம் ஹாய் சொல்லு. என்னது உண்டையா? சரி ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லு.
எட்டு.
ஆட்டோ ஓட்டவா? ஆட்டோ நாளைக்கு ஓட்டுவோம். ஏ ப்ளீஸு வந்துட்டார். ஏ ப்ளீஸு. மஞ்சள் எக்ஸ்போர்ட்டரா நீங்களா? சரி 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 சரி. நீங்கள் வெறும் ம மஞ்சள் மண்டி முடியல, என்னடா மஞ்சள் மண்டி ஒன்றும் புரியலையா? அதான் மஞ்சள் எக்ஸ்போர்ட்டரா? சரி சரி சரி. ஹாய் சொல்லுப்பா. ஆ ஹாய். லைக் போட சொல்லு. லைக் போட்டுரு. என் பையன் லைக் போட்டுருங்க எல்லாரும். ஆமாம், லைக் போட்டுரு. ஆ லைக் போட்டுரு, கமெண்ட் பண்ணு, சப்போர்ட் போட சொல்லு. ஆ சொல்லு. புரியல, புரியலையா? யாரும் பேசுறது புரியல. அப்புறம் தமிழ்ல பேச முடியுமா? சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா கேளு. அவங்க சாப்பிட்டாங்களா கேளு. சாப்பிட்டு. நிப்பி என்ன நிப்பி? என்னது என்னமோ வச்சிருக்கேன் பாருங்க. என்னது இது? உருண்டையா? ம் சரி சரி. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, சரிங்களா? வேறு யார் லைன் வரீங்களா என்னன்னு தெரியல. எல்லாரும் ஹாய் சொல்லு. ஆ புரியலையா? ஹாய் சொல்றதுக்கு என்னடா புரியல? ஹாய் சொல்ற. ஹாய் இந்த அப்பா சொன்ன ஹாய் அப்படி சொல்லு. ஏய் நடிப்பு, ஏய் நடிப்பு, நடிப்பேன், பயங்கரமா நடிப்பேன். நான் பயங்கரமா நடிக்கிறடா டேய்.
அம்மா
அம்மா இந்த வருது, அம்மா வந்துருப்பா. என்ன நடிக்கிறியா டேய்? ஏய் நடிப்பு நடிக்கிறியா? அப்புறம் அப்பா கண்ணசராம அப்படி பாக்குறியா? அம்மா நடிப்பேன் அப்படியே மோசமானவன். ஐயோ குத்த, ஐயோ அப்பா கழுத்துல குத்தக்கூடாதா? ஹாய் சொல்லு. உன்னை எத்தனை வாட்டி உனக்கு புரியல? இந்த ஹாய் சொல்றது உனக்கு புரியலையா? ம் ரொம்ப ஓவரா டேய், புரியல சொல்றல. ம் சாப்பிட்டாச்சாங்களு? என்ன பண்றீங்களு? நீ பேசுறதாண்டா எனக்கு புரியல. தூங்கி எழுந்துச்சு அப்படியே வந்து உக்காந்துட்டியா? தூங்கி எழுந்துச்சு வந்து அப்படியே இது பண்ணிட்டியா? ம் தூங்கி எழுந்துச்சு வந்துட்டியா? தூங்கி எழுந்தோட வந்திருக்கேன், மூஞ்சி கூட கழுவாம. ம் என்ன அப்பா மனே நான் சொன்ன சிரிப்பை பாரு. நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? சாமி கும்பிட்டாச்சா? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? ம் அது வெளியவா? மழை மேகமாக இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு மழை பெய்யுதா? இங்கே மழை மேகமாக இருக்குது ப்ரோ. மழை அடிச்சு ஊற்ற போகுது. மேகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க மேகத்தை பாருங்க, கருகும்முன்னு இருக்குது. அடிச்சு ஊற்ற போகுது. அடுத்து மழை பெய்யுதா? இருட்டிட்டு வருது. இன்னைக்கு அடிச்சு ஊற்ற போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ அடிச்சு ஊற்ற போகுது ப்ரோ. அங்கே எதுவும் மழை பெய்யுதா ப்ரோ? சொல்லுங்கள். இங்கிட்டு மழை பெய்ய போகுது. ஆ நீங்கள் சொல்லுங்கள், மழை எதுவும் பெய்யுதா அங்கிட்டு? இங்கிட்டு ஒரே இருட்டிட்டா இருக்கும். மழை அடிச்சு ஊற்ற போகுது. மேகமாக நிற்கிது, தண்ணியாக தண்ணியாக நிற்கிது. ம் சொல்லுங்கள். கமெண்ட் ப்ரோ, கமெண்ட் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, நமக்கு சேர்ந்து லைக் போடுங்க. ஆ லைக் போட்டு அது மட்டும் வேகமாக சொல்லுவேன். லைக் இப்படி காமிக்கணும், இப்படி காமிக்க கூடாது, இப்படி காமிக்கணும். லைக்கு போட்டு, லைக்கு போட்டு. ஆ இங்கே வெளியே போக முடியல, பூரா மழை பெஞ்சு நச நசன்னு இருக்குது. ரோடு பூரா தண்ணியாக இருக்குது. அதனால் வெளியே எங்கேயும் போக முடியல. ஆமாம், சரி, ஓகே பாய். இது வச்சுருவோமா? என்னது நீங்கள் பண்ணுறியா? எங்கே பண்ணுற?
I,
ஆ இப்போ சொல்லு. Hi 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 hi.
I, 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 I,
Hi தவிர வேறு எதுவும் சொல்லு.
I,
ah
I,
ah like போட்டு, எப்போ பார்த்தாலும் லைக் போட்டு. நான் நான் சொல்கிற மாதிரி எவ்வளோ லைக் போட்டு லைக் போட்டு லைக் போட்டு.
I,
ஆ நீங்கள் எந்த ஒரு ப்ரோ? யாரும் ஹாய்.
I,
மாலை வணக்கம் நண்பர்களே.
I,
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ம் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இப்போ சாமி மேலே வந்தாச்சு. நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். மழை பெய்யுதா? மழை பெய்யுதா ப்ரோ? மழை தான் சொட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு எதுவும் மழை பெய்யுதா? எந்திரிப்பா எந்திரிப்பா. மழை பெய்யுதா? ஆ மழை பெய்யுதா? ம் மழை மழை சொட்டு வைக்குது. அங்கிட்டு எதுவும் சொல்லு, மழை பெய்யுதுடா சொல்லுங்க. அதில் மழை மோடமாக இருக்குது. எங்கே அடிச்சு ஊற்ற போகுது போல். இருட்டிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இருட்டிக்கிட்டு இருக்கு வானம் மேகத்தோட. பாருங்க, இருட்டிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு கிட்டார். ஆமாம். Prashanth hi. Prashanth Prashanth hi. கத்தக்கூடாது, ஹாய் அவ்வளோதான் சொல்லணும். ஹாய் இல்லை ஹாய். ஸோ ஐயோ, எங்கே போகிற? அம்மாட்ட. அம்மா வரும்டா. பிரசாந்த் ஹாய். என்ன பண்ணுறீங்க பிரசாந்த்? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? இருட்ட இருட்டு இருட்டாகிட்டு இருக்கு, அதான் வெளிச்சம் கம்மியாகிட்டே வருது. சார் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, மறந்துடாம லைக் போட்டுங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? ஹாய். மழை வேறு சொட்டு வச்சிருக்கு ப்ரோ. அவங்களுக்கு ப்ரோ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? அதான் சொன்னேன் ப்ரோ, ஆட்டோ ஓட்டுறேன்னு. ஆட்டோ ஓட்டுறேன் ப்ரோ. அப்பயே சொன்னேன் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. நைட்டு தான் ஓட்டுறேன் ஆட்டோ. நீங்கள் தானே இது என்னமோ கிரேன் கிரேன் ஆப்ரேட்டர் ஓட்டுறேன்னு சொன்னீங்க நீங்கள். அதான் அப்பயே சொன்னேன்ல ஆட்டோ ஓட்டுறேன்னு ப்ரோன்னு. Okay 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 bro okay bro. நீங்கள் என்ன ப்ரோ ப்ரோ ஃப்ரீயா ரெஸ்ட்டா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? மழை வேறு சொட்டு வைக்குது ப்ரோ. அங்கே இருந்து மழை பெய்யுதா ப்ரோ? ஆ நமக்கு நைட் ஷிஃப்ட் வரும் bro. Okay okay bro okay bro. அங்கே இருந்து மழை பெய்யுதா ப்ரோ? இங்கிட்டு மழை பெய்யுற மாதிரி இருக்குது, சொட்டு வச்சுட்டு இருக்கு. அங்கே இருந்து மழை பெய்யுதா? இல்லை ப்ரோ, மழையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே மழை பெய்யுற மாதிரி தான் இருக்குது. இந்த இருட்டு வேற இருட்டிக்கிட்டு இருக்கு. Okay bro okay bro. சரி ஓகே பாய். திரும்ப வேறு இடத்துலேருந்து உங்களுக்கு கா லைவ்ல வரேன், சரிங்களா? ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம்.